ஓம் சாந்தி. நமது யஜ்யத்தின் மூத்த சகோதரர் பிரம்மாகுமார் ரமேஷ் ஷா அவர்களுடைய விசேஷமான தாரணை வகுப்பை நாம் கேட்க இருக்கின்றோம். இன்றைய வகுப்பின் தலைப்பு என்னவென்றால், பாபாவுக்கு சமமாக உப்பராம் நிலை அடைவது, விடுபட்ட அன்பான நிலை அடைவது. நமது யஜ்யத்தின் பூர்வீகமான ஆத்மாக்கள் முயற்சி செய்து யஜ்யத்தை நன்றாக வளர்த்துள்ளார்கள். பிரம்மா பாபா, மம்மா, தாதிகள் அவர்கள் தனது தனிப்பட்ட முயற்சி மூலமாக விதிப்படி நடந்து இந்த யஜ்யத்தினுடைய வளர்ச்சியில் பெரும் பங்காற்றி முயற்சியிலும் கவனம் செலுத்தி நிர்வாகத்திலும் கவனம் செலுத்தி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக நாம் குழந்தைகளுடைய லட்சியம் என்னவென்றால் பாபாவுக்கு சமமாக ஆக வேண்டும். பாபா எப்படி இருந்தார்? ஞாரா பியாரா, விடுபட்டவராக அன்பாக இருந்தார். அதைத்தான் சொல்லப்படுகிறது உப்பராம் நிலை என்று சொல்லப்படுகிறது. இன்றைய வரலாற்றில் நம்ம பார்க்கும் பொழுது எத்தனையோ மன்னர்கள் எவ்வளவோ நாட்டை வெற்றியடைந்தார்கள், பொருட்களை வெற்றியடைந்தார்கள், மனிதர்களை வெற்றியடைந்தார்கள். ஆனால் அவர்கள் கடைசியில் நமக்கு சொல்லப்பட்ட வாழ்க்கையின் விஷயம் என்னவென்றால் அவர்கள் எதையும் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை. எடுத்துக்காட்டாக மாவீரர் அலெக்சாண்டரை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அவர் எத்தனையோ நாடுகளை வெற்றியடைந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக இருந்தாலும் அவர் தான் இறக்கும் பொழுது உலகத்திற்கு செய்தி சொன்னார். என்னுடைய இறப்பு என்பது ஒரு செய்தி, அதாவது நான் இந்த உலகத்தில் விட்டுவிட்டு செல்லும் பொழுது நாம் எதையும் என்னுடைய கையில் கொண்டு செல்லவில்லை. என் கைகளை விரித்தவாறு வையுங்கள், இந்த உலகம் அதை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக நம்முடைய யஜ்ய வரலாற்றில் பார்க்கும் பொழுது பிரம்மா பாபாவுடைய விடுபட்ட மனநிலை என்பது நாம் எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. என்னுடையது என்ற அனைத்திலிருந்தும் பாபா கடந்திருந்தார். அப்ப நாமும் கூட என்னுடையது என்பதை அனைத்திலிருந்தும் கடந்து செல்ல வேண்டும். நமது யஜ்யத்தில் ஆரம்ப காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மதுபனில் ஒரு மாட்டு வண்டி இருந்தது. பொருட்களை எல்லாம் வாங்குவதற்கு மாட்டு வண்டியை அனுப்புவார்கள். பொருட்களை ஏற்றிவிட்டு நாங்கள் பஸ்ஸில் ஏறி மதுபன் வந்து சேர்வோம். அந்த மாட்டு வண்டியில் இருந்த இரண்டு காளை மாட்டில் ஒரு காளை மாடு இறந்து விட்டது. அதனுடைய காரணமாக இன்னொரு காளை மாடு அதை நினைத்து நினைத்து சாப்பிடாமல் பட்டினியாக இருந்தது. பிரம்மா பாபா கூட அதற்கு வேண்டிய உணவெல்லாம் கொடுத்து கூட அந்த மாடு அந்த இறந்து போன மாட்டை நினைத்து நினைத்து வருந்தி ஒரு கட்டத்தில் அதுவும் இறந்து விட்டது. ஆக ஒரு பிராணிகளுக்கு மத்தியில் கூட ஒரு பற்றுதல் என்பது இருக்கிறது. ஆக நாம் தன்னைத்தான் பார்க்க வேண்டும். நாம் எந்த அளவுக்கு விடுபட்ட மனநிலையில் இருக்கின்றோம், அதற்கு எந்த அளவு நாம் முயற்சி செய்கின்றோம் என்பதையும் பார்க்க வேண்டும். ஆக பாபா, மம்மா, தாதிகள் எல்லோருமே தனது ஆன்மீக முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தி கூடவே யஜ்யத்தினுடைய வளர்ச்சி செய்து யஜ்யத்தில் மிகவும் ஈடுபாடாக நிர்வாகம் செய்தாலும் கூட அவர்கள் என்னுடையது என்பதை கடந்து சென்றார்கள். பாபா நமக்கு புரிய வைக்கின்றார், நாம் இங்கிருந்து செல்லும் பொழுது சத்தியமான கர்மம், அதாவது புண்ணியமான கர்மம், சத்தியமான வருமானத்தை நாம் எடுத்து செல்கின்றோம். வேறு எதையும் நாம் எடுத்து செல்வது கிடையாது. இது சம்பந்தமாக நாம் பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து ஆரம்ப கட்டத்துல மம்மாவுக்கு உடல்நிலை மிகவும் பலகீனமாக இருந்தது. அதாவது அவங்களுக்கு லங்ஸில் வந்து கேன்சர் இருந்தது. டாக்டர் சொல்லிட்டாங்க மூணு மாசம் மட்டும்தான் அவங்க இருப்பாங்கன்னு சொல்லி. ஆக நான் பாபா கிட்ட கேட்டேன், நான் மம்மா வந்து ஏன் வந்து சீக்கிரம் போகணும், அவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு நான் பல வகையில வந்து நான் பாபா கிட்ட நான் பேசுவேன். அதே நேரத்துல அந்த மம்மாவுடைய உடல்நிலையை பற்றி டாக்டர் சொன்ன உடனே அங்கிருந்த தாதி என்கிட்ட சொன்னாங்க மம்மாவுடைய உடல்நிலையை பத்தி. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை அப்படியே நான் வந்து சொன்னேன். பாபா மம்மா வந்து மூணு மாசம்தான் இருப்பாங்கன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. அப்ப பாபா என்ன சொன்னார்னா, இந்த விஷயத்த மம்மாவுக்கு பேப்பர்ல எழுதி லெட்டர் போல கொடுக்க சொன்னார். ஏன்னா அந்த நேரம் மம்மா வந்து பாம்பேல இருந்தாங்க. மம்மாட்ட அந்த உடல்நிலையை பத்தி நான் எழுதி கொடுக்கும் பொழுது மம்மா அதை படிச்சுட்டு என்ன சொன்னாங்க, டிராமா அப்படின்னு சொன்னாங்க. டிராமா. எனக்கு வந்து மம்மா டிராமான்னு சொல்லி அதுல இருந்து விடுபட்டுட்டாங்க, விலகிட்டாங்க அந்த விஷயத்துல இருந்து. ஆனால் என்னால வந்து ஜீரணம் பண்ண முடியல. ஏன்னா மம்மா எங்க வீட்டுல லௌகி வீட்டுல சுமார் பதினெட்டு மாசம் தங்கியிருந்தாங்க. அப்போ அவங்க மேல ஒரு விசேஷமான அன்பு, கவனம், மரியாதை இருந்த காரணத்தினால என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியல. அப்ப மம்மா எவ்வளவு எல்லா விஷயத்திலிருந்தும் கடந்திருக்காங்க பாருங்க. அதை பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் தூண்டுதல் கிடைத்தது, இன்னொரு பக்கம் வந்து இந்த ஞானத்தினுடைய தெளிவு என்பது ஏற்பட்டது. பாபா மனசுலையும் கூட மம்மாவுடைய அந்த கடைசி காலகட்டத்தை பார்க்கும் பொழுது பாபாவுடைய மனசுல எந்த விதமான கேள்விகளோ அதிர்ச்சியோ கிடையாது. மம்மாவுக்கு தன்னுடைய ஹெல்த்தினுடைய பாதிப்பை பற்றி எந்த விஷயம் கூட அவங்க மனசுல பாதிப்பே வரல. அந்த மாதிரி பாபா மம்மா விடுபட்ட நிலையில உப்பராம் நிலையில இருந்தாங்க. ஆக மம்மா சரீரத்தை விட்ட உடனே மதுபன் வந்தோம், பிரம்ம பாபாவை சந்திச்சோம். பாபா சொன்னார், மம்மா எதிர்கால காரியத்திற்காக விசேஷமான காரியத்துக்காக சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி பாபா சாரமும் முடிச்சிட்டாங்க. அதே நேரத்துல பாபாவுக்கு வலதுகரமாக இருந்த தாதா விஸ்வகிஷோர் அவர் பாபாவோட யஜ்ஞத்துல பாபாவுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையா இருந்தார். பாபாவோட யஜ்ஞத்தினுடைய வளர்ச்சியில முக்கியமான காரணமா இருந்தார். ஆக தாதா விஸ்வகிஷோர் மேல பாபாவுக்கு அன்பு அதிகம், பாபாவுக்கும் தாதா விஸ்வகிஷோர் மேல அளவற்ற அன்பு இருந்தது. ஆக தாதா விஸ்வகிஷோர் அவரும் பாம்பேக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக புறப்பட்டார். அந்த நேரத்துல வந்து தாதா விஸ்வகிஷோருடைய எந்த போட்டோவும் மதுபனில் கிடையாது. அப்போ புறப்படுற நேரத்துல பாபா சந்திரகாஸ் தாதாவை கூப்பிட்டு தாதா விஸ்வகிஷோரை போட்டோ எடுக்கணும்னு சொன்னார். அப்ப நானும் பிரம்மா பாபா, தாதா விஸ்வகிஷோர் மூணு பேரும் சேர்ந்து நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவர் பாம்பேல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கும் பொழுது அந்த நேரத்துல வந்து இந்த மயக்க மருந்து கூட தரமாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த நேரம் அவருக்கு சரீரத்துல வலி அதிகமா இருந்தது. பாபா கூட என்ன செய்தார், முழு இரவும் கண் விழித்து பிரம்ம பாபா அவருக்காக யோகதானம் செஞ்சு சக்தி கொடுத்தார். ஒரு கட்டத்துல தாதா விஸ்வகிஷோருடைய உடல்நிலை பலகீனமாகி அவர் சரீரத்தை விட்டுட்டார். அப்ப நான் வந்து பாபாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், பாபா சரீரத்தை வந்து பாம்பேலேருந்து அகமதாபாத் கொண்டு வந்து அங்கிருந்து அப்ரோடு கொண்டு வந்து மதுபன் கொண்டு வந்துடவான்னு கேட்டேன் நான். இப்போ பாபா ஒரே வார்த்தையில சொன்னார், சரீரத்தை பாம்பேலே அடக்கம் பண்ணிடுங்க, ஆத்மாவுக்கு ஆத்மாவோட தான் சம்பந்தம், சரீரத்துக்கு சம்பந்தம் கிடையாது, அப்ப அங்கேயே அடக்கம் பண்ணிடுன்னு சொல்லி பாபா ஒரே வார்த்தையில சொன்னார். இப்ப பாருங்க, பாபாவுடைய மனநிலை எவ்வளவு விடுபட்டதா இருந்ததுங்கிற நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. அதே நேரத்துல பிரம்மா பாபாவுடைய லௌகிக மனைவி யசோதா மாதா அவங்களும் பாம்பேல தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. கொஞ்சம் உடல்நிலை பலகீனமா இருந்தது. அப்ப அவங்களும் சரீரத்தை விட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு அந்த காலகட்டத்துல. பாபாவுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லப்பட்டது. பாபா சொன்னார், அங்கேயே எல்லா காரியத்தையும் முடிச்சிருங்க, பாம்பேலேயே முடிச்சிருங்கன்னு சொல்லி பாபா சொன்னார். இதுல பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பிரம்ம பாபா தாதா லேக்ராஜ் அவர் லௌகீக கணவராக இருந்தா கூட தன்னுடைய மனைவியை கடைசி கட்டத்துல போய் அவருக்கு பார்க்கணும்னு தோணலை. இந்த இடத்துல வெறுப்புன்னு சொல்ல முடியாது, பாபா எல்லாத்துலயும் கடந்திருந்தார். தன்னுடைய லௌகிக மகன் நாராயண் தாதாவை அனுப்பி வச்சு காரியத்தெல்லாம் முடிக்க சொன்னார். ஆக பாபா எல்லா வகையிலும் வந்து விடுபட்ட மனநிலையில இருக்காருங்கிறத அடுத்து பார்க்குறோம். ஆக மம்மா சரீரத்தை விட்ட பிறகு நான் அடிக்கடி கேட்டேன், அதுக்கு அடுத்து தலைமை பொறுப்பை நம்ம யாருக்கு செய்ய போறீங்க பாபா அப்படின்னு நான் கேட்டேன். பாபா வந்து நேரம் வரும்போது சொல்றேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் மம்மா சரீரத்தை விட்ட பிறகு கொஞ்ச காலம் கழிச்சு பாபா dadi prakashmani, தீதி மன்மோகினி அவர்கள்ட்ட பொறுப்பை ஒப்படைச்சாங்க. பாபாவுடைய மருமகள் பிரிஜேந்திரா தாதி யஜ்யத்துல இருந்தாங்க. பாபாவுடைய மகள் நிர்மல் சாந்தா தாதி யஜ்யத்துல இருந்தாங்க. அவங்களும் பரிபக்குவமான திறமையானவங்களை தான். அவங்கள பாபா தலைமை பொறுப்புலையோ எந்த விதமான விசேஷமான பொறுப்புலையோ அமர்த்தலை. அப்ப நமக்கு இன்றைய காலகட்டத்துல பாருங்க, நேரு காலமான பிறகு அதுக்கு முன்னாடியே தன்னுடைய மகளை முன் வச்சாரு. இந்திரா காந்தி காலமாக முன்னாடியே மகனை முன் வச்சாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வம்சத்தை முன்னாடி வச்சு, தன்னுடைய குடும்ப வம்சத்தை முன்னாடி வச்சு எல்லா வகையிலையும் செயல்பட்டாங்க. ஆனா பாபா எந்த வகையிலும் தன்னுடைய குடும்பத்தை முன்னிறுத்தவே இல்லை. இது சம்பந்தமா சொல்லும் பொழுது நிர்மல் சாந்தா தாதி அவ்யக்த பாப்தாதா சந்திக்கும் போது ரொம்ப சுவாரஸ்யமா சொன்னாங்க. அடுத்த கல்பத்துல தாதா லேக்ராஜ் எனக்கு தந்தையாக வரக்கூடாது, நான் வேற குடும்பத்துல பிறக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவ்யக்த பாப்தாதா கேட்டார், ஏன் அப்படின்னு? நான் அவருடைய மகளா பிறந்ததுனால இந்த யஜ்யத்துல எனக்கு எந்த விதமான கூடுதலான அடிப்படை செலவு கூட எனக்கு இல்லாம இருக்கு. நான் வேற குடும்பத்துல பிறந்தா வேற குடும்பத்துல பிறந்து பாபாட்ட சரண்டரானா எனக்கு ஓரளவு சலுகை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். டிராமாவுடைய ரகசியம் தெரியும், ஞானத்தின் ரகசியம் தெரியும், இருந்தாலும் சுவாரஸ்யமா சொன்னாங்க. அப்ப பாருங்க, பாபா தன்னுடைய குடும்பத்தை எந்த வகையிலும் முன் நிறுத்தாமல் எல்லாத்துலேயும் கடந்திருந்தார். ஆனா அதே நேரத்துல ஒரு முறை நிர்மல் சாந்தா தாதி சுவாரஸ்யமா சொன்னாங்க. பாபா கேட்டார், உங்களுக்கு எத்தனை அப்பா அப்படின்னு கேட்டார். அதுக்கு நிர்மல் சாந்தா தாதி அழகா சொன்னாங்க, எனக்கு நாலு அப்பா இருக்காங்கன்னு சொல்லி. என்னன்னு கேட்டா, ஒன்று லௌகிக தந்தை, இன்னொன்று அலௌகிக தந்தை, மூன்றாவது பரலோக தந்தை சிவாபா, நாலாவது சத்தியுகத்துல இதே பிரம்மாவுடைய ஆத்மா சத்தியுகத்துல முதல் ராஜாவாக ஜென்மம் எடுப்பார், அவருக்கு நான் குழந்தையாக போறேன். ஆக எனக்கு வந்து நாலு விதமான தந்தை இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரிலாம் எனக்கெல்லாம் யோசனையே வராது, அந்த மாதிரி நஷாவாக சொன்னாங்க. அதே நேரம் பாருங்க, பிரம்ம பாபா விடுபட்ட மனநிலையில இருந்தா கூட நிர்வாகத்திலையும் சேவையிலையும் முழுமையாக கவனம் செலுத்தினாங்க. பாபா எல்லாத்திலையும் விடுபட்டா கூட குழந்தைகள் மேல காட்டக்கூடிய அன்பு அது ஒரு அளவற்ற அன்பா இருந்தது. ஒரு முறை பிரம்மா பாபா பாம்பே வந்த நேரம், அது வியாழக்கிழமை நேரம். அந்த வியாழக்கிழமையில காலையில கிளாஸ் நடக்கும். சில பேர் வந்து வேலை காரணமா சீக்கிரமே கிளாஸ் முடிய முன்னாடி போயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து போக் கொடுக்க முடியாது. ஏன்னா போக் வச்சு கிளாஸ் முடிஞ்சப்புறம் போக் வச்சப்புறம் தான் எல்லாருக்கும் கொடுக்கப்படும். அதனால அவங்க கொடுக்க முடியாம போயிடும். அப்போ அந்த நேரம் பிரம்ம பாபா வந்த நேரத்துல சில பேர் இடையில கிளாஸ் முடிய முன்னாடி எந்திரிச்சு போயிட்டாங்க, அவங்களுக்கு போக்கு கிடைக்கல. இப்போ பாபா கேட்டார். அப்போ வந்து புஷ்பசாந்தா தாதி அங்க இருந்தாங்க. கேட்டாங்க, என்ன அவங்களுக்கு போக்கு தரலையான்னு சொல்லி. அப்போ அவங்க சொன்னாங்க, பாபா பாபாவுக்கு வந்து போக அர்ப்பணம் செஞ்ச அப்புறம் தானே எல்லாருக்கும் கொடுக்க முடியும், அதனால வந்து கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பாபாவுடைய உயர்ந்த கண்ணோட்டத்தை பாருங்க. பாபா சொன்னாரு, உலகத்தோட ஒரு லௌகிக குடும்ப சூழ்நிலையில தாய் தந்தை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது பாப்தாதாவுடைய குழந்தைகள் அவர்கள், அவங்களுக்கு எப்படி போகு தராம இருக்க முடியும்? அப்ப என்ன சொன்னாராம் பாபா, எவ்வளவு பெருந்தன்மையா சொல்லியிருக்காரு பாருங்க. போகு செய்யுங்க, கொஞ்சம் போகு தனியா செஞ்சு வைங்க, யாரெல்லாம் சீக்கிரமா போறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் பாபாவுக்கு போகு வைங்கன்னு சொல்லி பாபா சொன்னாராம். இந்த மாதிரி பாபா விடுபட்ட மனநிலையில இருந்தா கூட அவ்வளவு அன்பாக இருந்ததை நாம பார்க்க முடிஞ்சது. இவ்வாறு பாபாவுடைய அன்பு அளவற்ற அன்பாக இருந்தது. பாபா குழந்தைகளுக்கு தான் முதல்ல கொடுக்கணும்னு நினைப்பார் எப்பவுமே. அதே நேரத்துல பிரம்மா பாபா ஜனவரி பதினெட்டாம் தேதி சரீரத்தை விட முன்னாடி dadi prakashmani அழைத்து எல்லாத்தையும், எல்லா சக்திகளையும் பொறுப்புகளையும் ஒப்படைத்தார். துளி அளவு கூட பாபாவுக்கு எதன் மேலேயும் ஈர்ப்பு கிடையாது, பற்றுதல் கிடையாது, என்னுடையது என்பதே கிடையாது. அந்த உப்பராம் நிலை தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப அவசியமானது. சாதாரணமா நம்ம வந்து இரவு தூங்குறோம் அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி ஆத்மா சரீரத்துல இருந்து கொஞ்சம் உப்பராம் விடுபட்ட நிலை அடைஞ்சாதான் தூக்கம் கூட வரும். இல்லைன்னா பல சிந்தனைகள்ல போனால் நமக்கு வந்து தூக்கமே வராது. அப்ப நமக்கு லட்சியம் இருக்கணும், ஆசை இருக்கணும். நான் உப்பராம் அனைத்திலும் விடுபட்டவராக ஆக வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கணும். அதே நேரத்துல உஷா பெகன், பாம்பேல உஷா பெகன் அவங்க சரீரத்தை விட்டாங்க. அப்ப செய்தி வந்தது, பாபாடைய செய்தி, ரமேஷ் பாய் உன்னுடைய மனநிலை வந்து ஆடாத அசையாத உறுதியான நிலை இருக்கணும்னு சொல்லி பாபா சொன்னார். நான் பாபாட்ட சொன்னேன், பாபா நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, அந்த மாதிரி ஸ்திதியை நான் அடையிறேன்னு சொல்லி நான் பாபாட்ட சொன்னேன். பாபாவுடைய சக்தி மூலமாக என்னுடைய நடைமுறையில வந்து மனநிலை ஆடாத அசையாது உறுதியாக உப்பரமாக இருந்தது. அதே நேரத்துல நம்ம வந்து பாபா சொல்லக்கூடிய ஞானத்துல ரொம்ப திறமையா இருக்கோம், கேட்கறதுல சொல்றதுல தெளிவுபடுத்துறதுல திறமையா இருக்கும். இப்ப நம்ம வந்து நடைமுறை வாழ்க்கையில வந்து நம்ம எந்த அளவுக்கு வெற்றிகரமா இருக்கோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதான் புராணத்துல நம்ம பார்க்கும் பொழுது கர்ணனுக்கு எல்லா திறமையும் உண்டு, எல்லா கலைகளும் உண்டு. பாண்டவர்களே அந்த எல்லாரை காட்டிலும் பாண்டவர்கள் எல்லாரை காட்டிலும் ரொம்ப திறமைசாலி சக்திசாலி வந்து கர்ணன் தான். ஆனா அவருக்கு என்ன ஆச்சு? சாபம் கிடைச்சிருச்சு. சரியான நேரத்துல உனக்கு மறதி வந்துரும், அந்த மறதி வந்து உன்னுடைய கலைகள் பயன்படாதுன்னு சொல்லி ஒரு சாபம் கிடைச்சது. அதன் காரணமா அவர் யுத்த களத்துல தோல்வி அடைஞ்சதா நம்ம படிச்சிருக்கோம். அதே போல நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம தீரி ஞானமா இருக்கக்கூடாது. ஏதோ கேட்கக்கூடியது சொல்லக்கூடிய ஞானத்துல நம்ம திறமைசாலியா இருக்கக்கூடாது. நடைமுறை வாழ்க்கையில பயன்படுத்தி வெற்றிகரமாக நம்ம ஆக வேண்டும். இந்த உப்பரமாக வேண்டும், விடுபட வேண்டும், ஞாரா பியாராவாக ஆக வேண்டும் என்பதை நம்ம படிக்கிறோம், கேட்கிறோம். ஆனா நடைமுறை வாழ்க்கையில அதை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அவ உலக விநாச நேரம் எப்ப ஆகும், என்ன ஆகும் அப்படின்னு மனசுல கேள்வி வர்றதுக்கு முன்னாடி இந்த சரீரம் விநாசம் ஆவதற்கு முன்பாக நான் என்ன செய்ய வேண்டும், நான் எப்படி ஆக வேண்டும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம முயற்சி பண்ணணும். அவ்வியக்த பாப்தாதா கூட நமக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. கடைசி கால பரீட்சை எப்படி இருக்கும், ஒரு வினாடிக்கான பரீட்சையா இருக்கும். அப்ப அங்க வந்து ஒரு வினாடியில நம்ம வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். முற்றுப்புள்ளி வைப்பது என்றால் எல்லாத்தையும் நம்ம வந்து கடந்து செல்ல வேண்டும். அதற்கு நம்ம இப்ப இருந்தே தயாராகணும். அதே நேரத்துல பாபா கடைசி கால பரீட்சையினுடைய கொஸ்டின் பேப்பரை வந்து லீக் அவுட் பண்ணிட்டாங்க. இதுதான் வரும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். கடைசி கால பரீட்சை வந்து நஷ்டமுகவா இருக்குமா, ஸ்மிருதி லுப்தவா இருக்குமா, நம் ஆத்மாங்கிற அந்த ஸ்மிருதி சுரூபமா இருக்குமா, எல்லா பற்றுதலையும் கடந்திருக்குமா அப்படிங்கிற அடிப்படையில தான் கடைசி கால பரீட்சை என்பது வரும். அப்ப நாம் அதற்காக இப்போதிருந்தே தன்னைத்தான் தயார்படுத்த வேண்டும். அதே நேரத்துல பாபா தாதிகள் விடுபட்ட மனநிலையில இருந்தா கூட சேவையை வளர்ச்சி அடைச்சாங்க. நிர்வாக பொறுப்பாளர் ரொம்ப திறம்பட செயலாற்றினார்கள். ஆக நான் யோசிச்சு பார்க்கும் பொழுது பாபாவுடைய ஞான மார்க்கத்துல நமக்கு நாலு பாடம் இருக்கு. ஞானம், யோகம், தாரணை, சேவை இருக்கு. நான் நினைக்கிறேன் இன்னொரு பாடம் வந்து சூட்சுமம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது மேனேஜ்மெண்ட் சப்ஜெக்ட், காரியத்தை, கடமைகளை, சேவையை நிர்வாகம் செய்வதுங்கிறது அது கூட ஒரு பெரிய பாடமா இருக்கு இந்த ஞான மார்க்கத்துல. எப்படி திரிவேணி சங்கமத்துல கங்கை, யமுனை, சரஸ்வதிங்கிற மூணு நதிகள் கலக்குது. அங்க அந்த சரஸ்வதி நதி வந்து ரகசியமா குப்தமா இருக்கிற மாதிரி நம்ம பார்த்திருக்கோம், கேட்டிருக்கோம். அப்ப நம்ம வந்து மேனேஜ்மெண்ட் நிர்வாகத்துல கவனமா இருக்கணும். காரியத்தை, சேவையை சிறப்பாக நிர்வாகம் செய்யணும். அப்ப நிர்வாகத்துல வரும் பொழுது நிறைய பரீட்சை வரதான் செய்யும். பாபாட்ட நான் கேட்பேன், எங்களுக்கு வந்து மாயாவுடைய பரீட்சை வருது, உலகத்தினுடைய பரீட்சை வருது, பாபா நீங்களும் பரீட்சை வைக்கிறீங்களே அப்படின்னு நான் வந்து சுவாரஸ்யமா கேட்பேன். இப்போ பாபா சொல்வார், உலகத்தை நிறைய தர்மாத்மாக்கள் வந்திருக்காங்க. அவங்க தர்மத்தை படைச்சிருவாங்க. படைச்சிட்டு அதே தர்மத்திலேயே சேர்ந்து கடைசி வரையும் இருந்து வழிநடத்துவாங்க. அல்ல அந்த தர்மத்தை வந்து அதிகப்படுத்தி பரப்பிட்டே இருப்பாங்க. ஆனால் பாபா அப்படிப்பட்ட தர்மாத்மா, அவர் தர்மத்தை படைச்சிட்டு அப்படியே இங்கிருந்து மறைஞ்சிடுறார். ரெண்டுக்கும் சத்தியுகம் திரேதாயுகத்துல பாபாவுக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது. பாபா அந்த உலகத்துக்கு வரப்போறதே கிடையாது. அப்ப பாபா என்ன சொல்றார், உலக ராஜ்யத்தை கொடுக்கக்கூடிய பெரிய அதிகாரத்தை நான் தரேன். நான் வந்து சத்தியுகத்தை வந்து உங்களை பார்க்க முடியாது, என்ன செய்றீங்க எப்படி செய்றீங்க பார்க்க முடியாது. ஆக இப்பவே நான் உங்களை வந்து செக் பண்ணி உங்களுக்கு பரீட்சை வச்சு உங்களை தயார்படுத்துறேன்னு சொல்லி பாபா சொல்வார். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மிகப்பெரிய ராஜ்யத்தினுடைய பொறுப்பு கொடுக்குறார். அப்ப கண்டிப்பா அவர் நம்மளை செக் பண்ணணும், பரீட்சை வைக்கணும், நம்மளை தயாராக்கணும். அதான் பாபா சுவாரஸ்யமா சொல்வார். எப்படி சாதாரண ஒரு மண்பானையை வாங்குறதுக்கு நீங்க நாலு இடத்துல தட்டி பார்த்துட்டு செக் பண்ணிட்டு வாங்குறீங்க. உலக ராஜ்யம் பொன்னான உலகத்தை கொடுக்க போறேன், அதை நீங்க பரிபாலனை செய்ய போறீங்க, அப்ப அவசியம் செக் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி பாபா சொன்னார். ஆக பாபா, தாதி, தீதி, மம்மா எல்லாருமே வந்து நிர்வாக திறமையில ரொம்ப சிறப்பாக செயல்பற்றினார்கள். அதே நேரம் பாபா நல்ல நடைமுறையெல்லாம் உருவாக்கி கொடுத்திருக்கார். இந்த நேரம் வந்து பாபா நமக்கு அடிக்கடி என்ன சொல்றாருன்னா, குழந்தைகள் இப்பொழுது முற்றிலும் தயாராக வேண்டும். ஒரு முறை அவ்யக்த பாப்தாதா முரளியில சொன்னாங்க, ஞான சூரியனும் மறைந்து விட்டது, ஞான சந்திரனும் மறைந்து விட்டது, இப்ப ஞான நட்சத்திரங்கள் தான் இருக்கீங்கன்னு சொன்னார். பாபா சொன்ன ஞான சூரியன் பிரம்மா பாபா, அவரும் அவ்யக்தமாயிட்டார். பாபா சொன்ன ஞான சந்திரன் மம்மா, அவங்களும் அவ்யக்தம் அடைஞ்சிட்டாங்க. மீதி இருக்கிறது நாம் குழந்தைகள், ஞான நட்சத்திரங்கள். இப்ப இந்த ஞான நட்சத்திரங்களை வச்சுதான் அடுத்தடுத்த எதிர்காலத்துக்கான உலகத்துக்கான சேவை காரியங்கள் நடக்கணும் அப்படிங்கிறத பாபா தெளிவுபடுத்தினாங்க. ஆக பாபா ஆரம்பத்துல பல முறை வந்தாங்க அவ்யக்த பாப்தாதா. இப்ப பாருங்க, வருஷத்துல பத்து முறை வருவதாக நடைமுறை ஆயிடுச்சு. ஆக அவ்யக்த பாப்தாதா அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல பார்க்கும்போது நீண்ட நேரம் இருந்து குழந்தைகளை சந்திப்பு செஞ்சாங்க முரளி சொன்னாங்க. பாண்டவன் பவன் பக்கத்துல மதுபன்ல சுகதாம், அந்த சுகதாமத்தை அவ்யக்த பாப்தாதா பாண்டபவன்ல இருந்து ரிமோட் மூலமா திறந்து வச்சார். அப்ப காலையில ஒன்பது மணி, முத நாள் சாயங்காலம் ஏழு மணிக்கு வந்திருக்கார். மறுநாள் காலையில ஒன்பது மணி வரை இருந்து குழந்தைகளுடைய சந்திப்பெல்லாம் செய்தார். இப்படி அந்த மாதிரி நடைமுறை இருந்தது. ஒரு முறை நான் டெல்லியில பாபாவுடைய பவன் கட்டுவதற்கான ஏற்பாடுகள் சம்பந்தமாக மதுபனுக்கு பாபாவை சந்திக்க வந்தேன். அப்ப பாபாட்ட கேட்டேன், பாபா அந்த டெல்லியில இருக்கக்கூடிய பவனுக்கு என்ன பேர் வைக்கலாம் சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு பாபா சொன்னாரு, நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி என்னை சொன்னார். அப்ப நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு இது ஒரு பெரிய பரீட்சையா இருக்கே அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா பாபா நல்லா வந்து சோதனை பண்றாரா, பரீட்சை வைக்கிறாரா அப்படிங்கிறது எனக்கு மனசுல சங்கல்பம் ஓடினது. இருந்தாலும் கொஞ்சம் தைரியமா சொன்னேன், பாபா டெல்லியில வந்து அந்த கட்டடத்துக்கு பெயர், அந்த பவனுக்கு பெயர் பாண்டபவன் என்று பெயர் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப பாபா சபாஸ் சொன்னார். என்ன சொன்னார்னா, குழந்தைகளை தயார்படுத்துறதுக்காக, பரிப்பக்குவப்படுத்துறதுக்காக தான் பாபா இதெல்லாம் செய்யறார் சொன்னார். அப்ப பாபா திரும்ப கேள்வி கேட்டார் என்கிட்ட, எதுக்கு பாண்டபவன் பேர் வைக்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அப்ப நான் சொன்னேன், சங்கமயுகத்தினுடைய ராஜ்யத்தின் அரசாங்கம் மவுண்ட் அபு, அங்க ஒரு பாண்டபவன் இருக்கு. அதே நேரத்துல சத்தியுகத்தினுடைய தலைநகரம் டெல்லி வரப்போது, அங்கேயும் ஒரு பாண்டபவன் இருக்கணும் பாபா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு கேட்டு பாபா ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆக இந்த மாதிரி பாபா என்ன புரிய வச்சார் அப்படின்னா, பாபாவுக்கு சமம் ஆவது என்றால் என்னன்னா, நம்முடைய சிந்தனை பாபாவுக்கு சமமா இருக்கணும், நம்முடைய நிர்ணய சக்தி கண்டறியும் சக்தியானது பாபாவுக்கு சமமா இருக்கணும் சொல்லி பாபா விரும்புறார் அப்படின்னு சொல்லி பாபா சொன்னார். ஆக ஒரு பக்கம் உப்பரம் விடுபட்ட நிலையை லட்சியத்தை அடைவதன் கூடவே நிர்வாக ரீதியாகவும் நம்ம கவனம் செலுத்தணும், சேவையை வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்காக. அந்த வகையில பார்க்கும்போது dadi prakashmani ரொம்ப சிறப்பாக நிர்வாகம் செஞ்சாங்க. பாபா சொல்வார், தாதி வந்து முக்கால் பங்கு மம்மாக்கு சமமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாபா சொல்வார். dadi prakashmani தாதி ஞான சரோவர் உருவாகும் பொழுது அதுல ரொம்ப கவனம் செலுத்தினாங்க. அந்த நிர்வாகத்துல கட்டடத்தை உருவாக்கின பிறகு எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்கணும், என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்கணும்னு சொல்லி பாபா உடைய சக்தி மூலமா நிர்வாகத்துல அவ்வளவு கவனம் செலுத்தினாங்க. அந்த விங்ஸ் ஹால் பதினாலு ஹால் உருவாக்கினாங்க. அந்த ஹால்ல ஒரு ஹால் எனக்கு கொடுக்கப்பட்டது. இதுல நீ ஒரு சேவை செய்யணும்னு சொல்லி தாதி சொன்னாங்க. தாதிட்டே கேட்டேன், நான் என்ன சேவை செய்யணும்னு. இப்போ வந்து உலக ரீதியா வந்து ரீசர்ச் ஆராய்ச்சி பண்றது ரொம்ப அவசியமா இருக்கு, அந்த மாதிரி சேவை செய்யணும்னு சொல்லி தாதி சொன்னாங்க. அந்த காரணமா தான் அந்த ஸ்பார்க் அப்படிங்கிற விங்ஸ் உருவாகி சேவை நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு ஆராய்ச்சி பண்றதுல பழக்கம் கிடையாது. தாதி சொல்லிட்டாங்க நம்ம செய்யணுங்கிற எண்ணத்துல அந்த காரியம் சிறப்பாக நடந்தது. அதே நேரத்துல சாந்திவனம் தயாரானது. தாதி தினமும் மதுபனிலிருந்து வருவாங்க. சாந்திவன் தயாராகும் பொழுது அந்த கட்டடம் எப்படி இருக்கணும், எது எது எங்க இருக்கணும், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எங்க இருக்கணும்னு சொல்லி தாதி எல்லா விஷயத்திலையும் கவனம் செலுத்தினாங்க. இவ்வாறு உலக மாற்றத்துக்கான காரியத்துல நாம் நம்முடைய லட்சியத்தை நோக்கி விடுபட்ட நிலையில் சென்று கொண்டே நிர்வாகத்தினுடைய காரியங்கள், சேவைக்கான காரியத்திலையும் நம்ம முழுமையாக ஈடுபடணும், பேலன்ஸா இருக்கணும். இந்த அடிப்படையில தான் நாம் உயர்ந்த லட்சியத்தை அடைய முடியும். ஆக உப்பராம் விடுபட்ட மனநிலை, நியாரா பியாரா நிலை, இதற்கு முதல் எடுத்துக்காட்டு பிரம்மா பாபா. இப்ப பிரம்மா பாபா எல்லா வகையிலும் அன்பானவராக இருந்த கூட எல்லா வகையிலும் விடுபட்டவராக இருந்தார். எந்த விதமான ஈர்ப்புகளோ எந்த விதமான பிடியிலோ பாபா வசமாகவே இல்லை. இந்த மாதிரி நம் பாபா, மம்மா, தாதிகள் ஆகியோரை பின்பற்றி நாமும் நம்முடைய லட்சியத்தை அடைவதில் கவனம் செலுத்துவோம். நம்முடைய லட்சியத்தை நாம் அடையும் பொழுது நம் மூலமாக நிறைய பேருக்கு தூண்டுதல் கிடைக்கும். நம்முடைய நிர்வாக காரியம், விடுபட்ட மனநிலை இரண்டிலையும் சமமாக இருந்து நாம் நாளுக்கு நாள் முன்னேறி செல்வோம். இதுதான் எனது அன்பான வேண்டுகோள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களோடு பாபாவுடைய ஞானத்தை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகின்றேன். நன்றி. ஓம் சாந்தி.